வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு எதிரான ரகசிய ஆதாரம், வெளிவரும் அதிர்ச்சிகர உண்மைகள். அரச ஊழியர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. நாமல் ராஜபக்சாவும் குரங்குகளை எண்ண தயார். கிரிப்டோ பண மோசடி வர்த்தகம் குறித்து பிரதமர் எச்சரிக்கை. சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய நிர்மாண பணிகள் ஏப்ரலில் ஆரம்பம். கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் ஹட்டன் காவல் நிலைய சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அங்கொடை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் முறைப்பாட்டாளரையும் அவரது மனைவியையும் விடுவிப்பதற்கும் வழக்கை முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் சம்பந்தப்பட்ட சார்ஜன் ஒரு தொகை பணத்தை கையூட்டலாக கோரியுள்ளார். குறித்த சார்ஜன் ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் வைத்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். குறித்த நபரை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். குரங்குகளையும் மந்திகளையும் மர அணில்களையும் குருவிகளையும் எதிர்வரும் 15ஆம் தேதி சரியாக எண்ணுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தமது தோட்டத்தில் உள்ள விலங்குகளையும் எண்ணி ஒரு பட்டியலை அனுப்புவதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்த போது விவசாயத்துக்காக செய்த போராட்டங்களை இப்போது முன்னெடுக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போது உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. விவசாயிகளுக்கு நன்மை நடந்தால் அவர்களை வீதிக்கு இறக்குவதற்கு தூண்ட மாட்டோம். எனவே விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை இணைக்க நடவடிக்கை எடுப்போம் என்று நாமல் ராஜபக்ச மேலும் கூறியுள்ளார். சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்திற்கான நிர்மாண பணிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஜனாதிபதி உரையாற்றியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூர் நிலத்தடி சூரிய மின் திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தருவார். 2 நாள் விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய விஜயத்தின் போது விடுத்த அழைப்பின் பேரிலேயே பாரத பிரதமர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். அபிவிருத்தியின் அனைத்து நன்மைகளையும் அனுபவிக்கும் ஒரு வளமான சமூகத்தை கட்டியெழுப்புவதே தற்போதைய அரசாங்கத்தின் அபிலாஷை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல்கள் அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. மக்களின் பொருளாதாரம், சமூகம் மற்றும் கலாச்சார பாதுகாப்பிற்காக அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் ஒன்றிணைந்து செயற்படுவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொருளாதார வலுவூட்டல் தேவைப்படுபவர்களுக்கான கடன் வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இதற்காக சமுர்த்தி நிதியத்திலிருந்து 55 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது.
திருடப்பட்ட 2267 அதிசொகுசு வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதாக தகவல். போலி இலக்கு தகடுகளை பயன்படுத்தி போக்குவரத்தில் ஈடுபடும் 2267 அதிசொகுசு வாகனங்களை காவல்துறையினர் இனம் கண்டுள்ளார்கள். போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு நகரத்தின் பல பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு கமராக்கள் ஊடாக இந்த வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த கமராக்கள் ஊடாக போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மோட்டார் வாகன விதிகளை மீறிய 12,246 வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். கமராக்களில் இனங்காணப்பட்ட வாகன இலக்கங்களின்படி அதன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களை இனங்கண்டு உரிய சட்டங்களை அமுல்படுத்துகிறது. இந்த பிரிவில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு மோட்டார் வாகன திணைக்களத்தின் தரவு அமைப்புடன் நேரடியாக இணைக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு நகரில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக பாதுகாப்பு கமராக்களில் பதிவாக 12,246 வாகனங்களின் 2267 வாகனங்கள் திருடப்பட்ட வாகனங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் 2267க்கு மேற்பட்ட வாகனங்களில் இலக்க தகடுகள் மோட்டார் போக்குவரத்து ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சில வாகனங்களில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களை விசாரித்த போது இந்த நபர்களிடம் உந்துருளியை கூட வாங்குவதற்கு வசதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 2266 வாகனங்களும் திருடப்பட்ட வாகனங்கள் என சந்தேகிக்கப்படுவதாக காணொலி கண்காணிப்பு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அந்த வாகன இலக்க தகடுகள் நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் அனுப்பி விரைவில் சட்ட அமுலாக்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்றும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். கிரிப்டோ பண மோசடி வர்த்தக விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயத்தை அவர் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, என்னுடைய மற்றும் இலங்கையில் பிரபலமானவர்களின் பெயர்கள் மற்றும் படங்கள் போலியாக பயன்படுத்தி முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் தற்போது விளம்பரப்படுத்தும் மோசடியான கிரிப்டோ பண மோசடி வர்த்தகம் தொடர்பான விளம்பரங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த போலி விவரங்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்து அவர்களை தவறாக வழிநடத்தும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு மோசடி வலையமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு முறையிடும் மற்றும் நீக்கும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் இந்த மோசடிகள் இலங்கை சமூக ஊடக பயனாளர்களையும் இலக்கு வைத்து சமூக ஊடகங்களை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவது மிகுந்த கரிசனைக்குரியதாகும். நானோ அல்லது எந்த ஒரு அரசாங்க அதிகாரியோ எந்தவிதமான கிரிப்டோ பண முதலீட்டு திட்டத்தையும் அங்கீகரிக்கப்படவில்லை. பல தொழில்துறை நிபுணர்கள் தங்களது சமூக ஊடக தளங்களில் இந்த மோசடிகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் முனைப்புடன் செயற்பட்டிருந்தமை நான் அவதானித்தேன். இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தியமைக்காக அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கரசனைக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் ஊடகப் பிரிவு பொதுமக்களை எச்சரிக்கவும் சமூக வலைதளங்கள் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியும் ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியிடுவதாகவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் நிலவும் விலை மோசடி விரைவில் நிறுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் RM Jayewardene தெரிவித்துள்ளார். அதற்கான முறையான தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து நடவடிக்கை மேற்கொள்வதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று கள விஜயம் மேற்கொண்ட போது பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரதியமைச்சர் கூறியதாவது, பல பொருளாதார மத்திய நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுகளின் போது இந்த விலை மோசடி முக்கிய பிரச்சினையாக இனம் காணப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு தமது மரக்கறிகளுக்கான விலையை தீர்மானிப்பதற்கு கூடிய வகையிலான முறைமையை நடைமுறைப்படுத்துவதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் அலுவலகர் கெவின் பிரைஸ் தலைமையிலான குழுவினர் நேற்று வடக்குக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த குழு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் மேற்கொண்டு துணைவேந்தர் மற்றும் பேராசிரியருடன் கலந்துரையாடியுள்ளார். அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான அலுவலர்கள் கெவின் பிரைஸ், அரசியல் நிபுணர்களான நஸ்ரின் மாரிக்கார் மற்றும் சரித்த பெர்னாண்டோ ஆகிய நேற்று நண்பகல் பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் செய்தார்கள். துணைவேந்தர் பேராசிரியரை சந்தித்து வடக்கு நிலைமைகளை கேட்டறிந்த தூதரக குழுவினர் தொடர்ந்து பீடாதிபதிகள் மற்றும் அலுவலர்களுடன் கலந்துரையாடினார்கள். இச்சந்திப்பின் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக பதிவாளர், நிதியாளர்கள் மற்றும் பீடாதிபதிகள் கலந்து கொண்டார்கள். பட்டலந்த வதை முகாமில் இயக்கப்பட்ட காலத்தில் அப்போதைய காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த ranil விக்ரமசிங்காவின் அலுவலகத்துக்குள்ளேயே பல சித்திரவதைகள் நடத்தப்பட்டமைக்கான சான்றுகள் இருந்தமை விசாரணைகளூடாக தெரிய வந்ததாக இலங்கையின் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் தலைவர் பசி தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசார் மற்றும் இராணுவத்தினரை இணைத்ததாக இந்த பட்டலந்த வதை முகாம் செயற்பட்டுள்ளது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக விசாரணை நடத்திய ஆணைக்குழுவை தவிர நேரடி சாட்சியம் ஒன்று இருந்ததாகவும், பட்டலந்த வதை முகாம் விசாரணை குழுவின் அறிக்கை நேரடி சாட்சியம் ranil தரப்பில் அட்டூழியம் என்றும் பல அதிர்ச்சி தகவல்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.